வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, abp network இருக்காங்களே, அவங்க ஒரு கான்க்ளேவ் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பல அரசியல் பிரபலங்களை கூப்பிட்டு நேர்காணல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அண்ணாமலையை நேற்று விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. அண்ணாமலை கிட்ட பல கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்பட்டுச்சு. அதில் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல தோல்வி அடைஞ்சார்ல, அதை பற்றி கொஸ்டின் கேட்கப்பட்டதுக்கு அண்ணாமலை ஒரு பதில் கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நார்மலாக கோயம்புத்தூர்ல ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி இருக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தோம். ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி இருந்துச்சுன்னா பிஜேபியுடைய வெற்றி அங்கே எளிதாக இருக்கும். ஆனால் அதிமுகவுடைய வாக்குகள் பதினாறு விழுக்காடுக்கு மிகப்பெரிய அளவில் சரிந்தது, வெறும் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ். நார்மலாக அதிமுகவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஓட் பேஸை நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகள் அவங்க வாங்கியிருக்கணும். ஆனால் எதிர்பார்த்ததெல்லாம் விட ரொம்ப குறைவான வாக்குகளை அதிமுக கோயம்புத்தூர்ல வாங்கினாங்க. அதுதான் திமுக வெற்றிக்கு வழிகாட்டியது. நான் தோத்ததுக்கும் திமுக ஜெயிச்சதுக்கும் அதிமுக மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைந்தது தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருந்தாரு. மேபி கிராஸ் ஓட்டிங் கூட நடந்திருக்கலாம், தெரியல, பொதுமக்கள்கிட்ட கேட்டால் தெரியும் அதை பற்றி அப்படின்னு அண்ணாமலை ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவினர், சில திராவிட சொம்பு பாஜகவினர்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்படி அண்ணாமலை இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. கிராஸ் ஓட்டிங் தான் கோயம்புத்தூர் தொகுதியில் நடந்துச்சு அப்படிங்கிறது சின்ன குழந்தை கூட தெரியும். தேர்தலுக்கு முன்பாகவே ஒவ்வொரு கட்சியும் வேட்பாளர்களை அறிவிச்சு பரப்புரை நடந்த காலகட்டத்திலேயே தி டிபேட் அப்படிங்கிற யூடியூப் சேனல் இருக்குல்ல, அந்த யூடியூப் சேனல்ல கோட்டீஸ்வரன் அப்படிங்கிற ஜேர்னலிஸ்ட் அதிமுகவும் திமுகவும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க அண்ணாமலையை தோற்கடிக்க, அண்ணாமலையை எப்படியாவது ஜெயிக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேர் சேர்ந்து இணக்கமாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு தேர்தலுக்கு முன்பாகவே யூடியூப் சேனல்ல கோட்டீஸ்வரன் பேட்டி கொடுத்திருக்காரு. தேர்தல் முடிவுக்கு பிறகு பாண்டே இருக்காருல்ல, அவருக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் விசாரிச்சு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அதிமுகவும் திமுகவும் காம்ப்ரமைஸா போயிட்டாங்க. திமுக சொன்னாங்களாம் அதிமுக கிட்ட, போட்டி திமுகவுக்கும் அண்ணாமலைக்கு தான் போட்டி, அதிமுக தேர்ட் பிளேஸ் தான் வாங்க போறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் ஜெயிச்சேன்னா அடுத்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அண்ணாமலை ஜெயிச்சிட்டா அடுத்து எந்த தேர்தலையும் நம்ம ஜெயிக்க முடியாது. ஒன்ஸ் பிஜேபி உள்ள வந்துட்டா அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்துவது கடினம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக கிட்ட சொல்லி கிராஸ் ஓட்டிங் நடந்துச்சு அப்படின்னு பாண்டே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு. சரி, ஜேர்னலிஸ்ட்டை விடுங்க, பொதுமக்கள்கிட்ட யூடியூப் சேனல்ஸ் வந்து பேட்டி எடுக்கும் போதும் நிறைய பொதுமக்கள் இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அதிமுகவும் திமுகவும் கை கோர்த்துருச்சு அண்ணாமலையை தோற்கடிக்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களே நிறைய பேர் ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கிராஸ் ஓட்டிங் நடந்துச்சுன்னா நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த உண்மையை சொன்னா கூட்டணிக்கு எதிராக பேசுறாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. ஓகே, இப்போ நீங்க திருச்சூர் எடுத்துக்கோங்களேன். திருச்சூர் தொகுதியை அண்ணாமலை எடுத்துக்காட்டா சொல்றாரு.
சுரேஷ் கோபி முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை வாங்குறாரு. ஐஎன்சியும் கம்யூனிஸ்டும் முப்பது முப்பது சதவீத வாக்குகளை வாங்குறாங்க. அப்போ இதுதான் ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி, thirty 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 seven percentage B J P அங்கே ஜெயிச்சிச்சு. அதே மாதிரி அதிமுக ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை கோயம்புத்தூரில் கொடுத்துருந்தா டெஃபினட்டாக பிஜேபி அங்கே ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு அண்ணாமலை டேட்டாவோட abp network கான்க்ளேவில் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் பெரிய டிபேட்டான டாப்பிக்காக வந்து மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன? அதிமுகவுக்கு கோயம்புத்தூர்ல ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய அதிமுக வெறும் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் டெபாசிட் காலி ஆயிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல டெபாசிட்டை தக்க வச்சாங்க. வெறும் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அப்போ கிராஸ் ஓட்டிங் நடந்திருப்பதற்கு தான் அதிகப்படியான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பார்வைகளை நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.